அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆஹ் அதிமுகவுல எந்த விதமான பிளவுமே வந்து கிடையாது, எனக்கான ஆதரவு தொடர்ந்து நீடிச்சு வருது. ஆஹ் அதிமுகவினுடைய சின்னமான இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் சமயத்துல நீங்க முடக்கிட்டீங்க அப்படின்னா கட்சிக்கு மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படிலாம் வந்து சென்னை நீ உயர் நீதிமன்றத்துல ஒரு வாதத்தை வச்சிருந்தார் இல்லையா? அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து கட்சியில வந்து எந்த விதமான பிளவும் இல்லை அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சுக்காருல, இது வந்து மக்களை ஏமாற்ற செயல், தொண்டர்களை ஏமாற்ற செயல். அதிமுகவுல பிளவு இல்லை அப்படின்னா ஏன் அதிமுகவுடைய வழக்குகள் நீதிமன்றங்கள் படிக்கட்டுகள் ஏறி இறங்கணும்? கட்சி யாருக்கு அப்படிங்கிறது இதுவரையிலும் முடிவு செய்யல. நிரந்தரமா எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான தீர்ப்புமே வந்து கிடைக்கல. அப்போதைக்கு இன்ஸ்டன்டா ஒரு இடைக்காலத்துல ஒரு தீர்ப்புகளை வாங்கி நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி தொண்டர்களை ஏமாத்துறாரு, பொதுமக்களையும் வந்து ஏமாத்துறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி அதிமுக பிளவே இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதியில மினிமம் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில மொத்தம் நாற்பது தொகுதி இருக்கு. அதுல குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி அது வெற்றி பெற்றிருக்கும். இந்த பிளவே இல்லைன்னா வாக்கு சதவீதம் அதி அதிகரிச்சிருக்கும். இப்ப எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அதிமுகவை படுதோல்விக்கு உள்ளாக்கியிருக்காரு. இப்ப விளவங்கோடு இடைத்தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு ஈக்குவலா ஃபைட் பண்ற கட்சியா அதிமுக பல இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கு, பல இடங்கள்ல நாலாவது இடத்துக்கு போயிருக்கு. அதிமுகவுடைய மொத்த வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஐந்தா இருந்ததை இருபது சதவீதத்துக்கு கொண்ட கொண்டாந்து நிப்பாட்டி இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? அதிமுகவுடைய பிளவுதான். அது எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதற்கடுத்து என்ன சொல்றாரு, தேர்தல் நெருங்குற சமயத்துல நீங்க அதிமுக சின்னமான இரட்டை இலை சின்னத்தை நீங்க முடக்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு வந்து ஒரு வாதத்தை வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கையில இரட்டை இலை சின்னம் இருந்து எந்த வெற்றியை தேடி கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இப்போ வந்து இப்ப இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கணும், இல்ல இது பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கணும். இது ரெண்டுமே வந்து இரட்டை இலை சின்னத்தோட தானே அவங்க போட்டிட்டாங்க. இரட்டை இலை சின்னம் கையில இருந்துமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கிறாரு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிக்கிறாரு. அப்ப இந்த சின்னம் வந்து அவர் கையில இருந்தா என்ன, இல்லாட்ட என்ன? அது கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னா அந்த சின்னம் வந்து அவர் கையில இருந்ததுனால ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருச்சு அப்படின்னா பரவாயில்லை. அந்த சின்னத்தை கையில வச்சுக்கிட்டே அவர் தலைமையில சந்திச்ச எல்லா தேர்தலுமே மிகப்பெரிய தோல்வியை தானே கொடுத்திருக்காரு. பத்து தோல்வியை கொடுத்திருக்காரு. பதினோராவது தோல்வியை தவிர்க்கிறதுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிருக்காரு, ஆஹ் இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சிருக்காரு. அப்ப அந்த சின்னம் அவர் கையில இருக்கிறது வேஸ்ட் தானே.
அப்போ கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு, அந்த சின்னத்தை முடக்கிட்டீங்கன்னா கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னா அந்த சின்னத்தால் ஒரு வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு சந்தோஷம். அந்த சின்னத்தால் வெற்றியை அடையலையே. இப்ப பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலையும் வந்து ஒரு கூட்டணி கட்சியில் போக தமிழ்நாட்டில் வந்து முப்பது தொகுதிகளுக்கு மேலே போட்டிட்டாங்க. அதே இரட்டை இலை சின்னத்தை தான் போட்டிட்டாங்க. அந்த இரட்டை இலை சின்னமே வந்து கிட்டத்தட்ட டெபாசிட் இழக்குதே, பல இடங்கள்ல நாலாவது இடத்துக்கு போகுதே. அப்ப அந்த சின்னம் முடங்குனதுனால கட்சிக்கு இழப்பு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கிறதுனாலதான் இந்த கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு, வேற ஒண்ணுமே கிடையாது. தனக்கான ஆதரவு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வருது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆஹ் ஏற்கனவே சொன்னதைத்தான் நான் திரும்பவும் நான் சொல்றேன். தனக்கான ஆதரவுனா அவர் எதை சொல்றாரு அப்படின்னு தெரியல. கையில காசு பணம் இருக்கிறதுனால அந்த செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் அந்த அது பூரா ஒரு பணத்தை வச்சு கட்டி அணைச்சிக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறது ஆதரவு கிடையாது. மக்கள் மன்றத்துல தனக்கான ஆதரவு இருக்கா அப்படிங்கிறதா முக்கியம். மக்கள் மன்றத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான ஆதரவும் கிடையாது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிற்கும் போது கண்ணன் கூட்டத்துக்காரனா எனக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு. அப்படியுமே வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறல. இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சி கிடையாது. சாதி மதங்கள் கடந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி தான் அதிமுக. இப்ப இவர் வந்து தனக்கான ஆதரவு நீடிக்குது அப்படின்னு சொன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ஏற்கனவே நின்றார் இல்லையா, அதுல போட்டிட்டு ஜெயிச்சுன்னு இருக்கணும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே போட்டிட்டு இருந்திருக்கணும். இப்ப தற்போது நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அவரு போட்டிட்டு இருந்திருக்கணும். அப்ப தனக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிறத நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடல. அப்படியே தனக்கான ஆதரவு நிலை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வருது, எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு இடங்களையும் வந்து கள ஆய்வு கூட்டம் சொல்லி மாவட்டங்கள் தோறும் நடத்துனாங்க இல்லையா, ஒவ்வொரு இடங்களையும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அவர் செல்லூர் ராஜு, அதுக்கடுத்து இப்போ நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி, இவங்கெல்லாம் ஒரு சுற்றுப்பயணம் போனாங்க இல்லையா, குமரி முதல் சென்னை வரைக்கும். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து செய்தியாளர்கள் வந்து மறுக்கப்படுறாங்க. அங்கே உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அடிதடி நடக்குது. ஒற்றுமையா இருந்தா அந்த அடிதடி நடக்குமா? மக்கள் செல்வாக்கு இருந்தா அந்த அதிரி அடிதடி நடக்குமா? அப்ப நிர்வாகிகளுக்குள்ளேயே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கு குறையுது அந்த இடத்துல. அப்ப தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்கிறல. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த கல ஆய்வு கூட்டத்துல எந்த விதமான பிரச்சனையும் நடந்திருக்காது. நாக்காளி போட்டு தூக்கி போடுறதும் அடிதடி நடக்கிறதும் மண்டை உடையிறது எதுவுமே நடந்திருக்கிறாது. அப்ப எடப்பாடி பழனிசாமிய மக்களும் நிராகரிச்சுட்டாங்க, கட்சியினுடைய நிர்வாகிகளும் நிராகரிச்சுட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, தான் பொதுச் செயலாளராக இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல மட்டும்தான் செயல்படுறாரே தவிர வேற எதுவுமே வந்து கிடையாது. இவர் சொல்ற அந்த இரட்டை இலட்சணம் வந்து முடங்கிருச்சுன்னா ஈடு செய்ய முடியாத இழப்புன்னு சொல்றதும் ஒரு பொய். அப்புறம் வந்து தொடர்ந்து ஆதரவு நிலை ஏற்படுத்திட்டு இருக்கிறது எனக்கு அப்படின்னு சொல்றதும் பொய். கட்சியில வந்து எந்த பிளவும் இல்லைன்னு சொல்றதும் பொய். இந்த மூணும் ஒரு சேர நடந்திருக்கு. அதனாலதான் கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்கு. ஓபிஎஸ் என்ற ஒற்றை மனிதர் அதிமுகவுக்கு உள்ள இருந்தா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும். திரும்பவும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையை மக்கள் ஏத்துக்கல, தொண்டர்கள் ஏத்துக்கல, கட்சியினுடைய நிர்வாகிகள் ஏத்துக்கிறல, கூட்டணிக்கு வரக்கூடிய தலைவர்கள் யாருமே வந்து ஏத்துக்கிறல. இப்படி இருக்கிற பட்சத்துல நீதிமன்றத்துல ஒரு தவறான ஒரு தகவலை, ஒரு பொய்யான தகவலை நீதிமன்றத்துல சொல்லி நீதிமன்றத்தையே ஏமாத்துறாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். நன்றி, வணக்கம்.